இருப்போம்ல, ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதுக்கு மேல வந்து அந்த குவாலிட்டிஸ் அது ஒரு பக்கம், அது அது நல்லது கெட்டது அதெல்லாம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தீங்கனாலும் அந்த கிழமைக்கு உண்டான சில யூனிக் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றப்ப நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ இப்ப வந்து ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான நல்ல நல்ல தேதிகள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த தேதி அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும், அதாவது ஹோல் மந்த்லயே 1ஆம் தேதி 5ஆம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சில தேதிகள் இருக்கு, அந்த தேதிகள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் பீக் இருக்கும், ஒரு சக்சஸ் இருக்கும், ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். அந்த வயசுல வந்து சில புது மக்களை மீட் பண்ணுவாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு லைஃப்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடியது வயசு வந்து என்ன அப்படின்றதான் நான் இங்க சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு உண்டான என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்ப நபர்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நோட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுங்க.
Super.
நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற கிஃப்டோட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கிஃப்ட் தான் வந்து மனசுல ரொம்ப பதியும் யாருக்கா இருந்தாலும். ஸோ அது பண்ணி பாருங்க, அந்த லவ் ஃபீல் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Sure. Okay.
செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களும் எப்படி இருக்காங்கன்ற ஃபர்ஸ்ட் பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் ஒரு முரட்டு சுவாபம் வந்து அவங்க கிட்ட இருக்கும். அப்படியே ஒரு அடித்தடியா தான் அவங்க இருப்பாங்க. ஒரு மாதிரி பிற சொல்றதெல்லாம் வந்து டக்குன்னு கேட்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களோட மைண்ட் என்ன சொல்லுதோ அது மட்டும்தான் அவங்களால அக்செப்ட் பண்ண முடியும். எல்லாத்துக்குமே வந்து வளைஞ்சு கொடுக்கறது இவங்களால முடியாது. அவங்க என்ன செய்யறாங்களோ அதை சரின்னு அவங்க நினைப்பாங்க. அவங்க வந்து சரின்னு நினைச்சு செய்யறாங்கல்ல, ஆனாலும் அதை சரி ஆக்கி காட்டிடணுன்ற ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் மைண்ட் இருக்கும் அவங்களுக்கு. என்ன சொல்றாங்களோ அதை வந்து பயங்கரமான டாமினேட்டிங் நேச்சர்ல இருக்கும். அதை செஞ்சு காமிச்சு யாரும் இவங்கள தப்பு சொல்லாத அளவுக்கு இவங்க ஒரு நெக்ஸ்ட் லெவல்ல போய் ஸ்டேஜ்ல ஏறி நின்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனர்ஜி வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்களெல்லாம் யாரும் வந்து கண்டிக்கலாம் முடியாது. சும்மா கண்டிச்சு நீ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்ட்டு ஸ்ட்ரிக்ட் டோன்ல எல்லாம் இவங்களை அடக்கி வைக்கணும்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. யாருக்கும் இவங்க அடங்கி போகவே மாட்டாங்க. அப்படி யாராவது அடக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க கிட்ட சண்டைக்கு தான் போவாங்க. அடங்கி போகணுன்ற ஒரு பேச்சுக்கே இந்த இடத்துல வந்து இடம் இருக்காது. அதே மாதிரி அவங்க அடுத்தவங்க இப்ப ஃபேமிலி மெம்பர்ஸே சொல்றாங்கன்னா கூட, ஏதாவது சில அட்வைசஸ் பண்றாங்கன்னா கூட அது அவங்க நம்ம நல்லதுக்கு பண்றாங்கன்றதை அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. நீங்க எல்லாம் யாரும் எனக்கு சொல்லக்கூடாது அட்வைஸ் ஆஹா அப்படின்ற மாதிரி ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க மாட்டீங்களான்ற மாதிரி வந்தவங்களை வந்து ரொம்ப இது பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க ரொம்ப நல்லா பழகுனாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா பழகுவாங்க. அவங்களுக்கு பயங்கர டெடிக்கேட்டடா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, ஒரு ஹெல்ப் பண்ணும் அடுத்தவங்களுக்குன்றப்ப அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல இவங்க போய் ஹெல்ப் பண்றதுக்கு நிப்பாங்க. யாருமே இல்லாத நேரத்துல இவங்க வந்து ஒரு ரொம்ப லேட் நைட்ல ஏதாவது ஒரு அர்ஜென்ட் போய் நிக்கணும்னா கூட இவங்க வந்து நிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்பிங் நேச்சரும் இவங்க கிட்ட நல்ல ஸ்ட்ராங்காவே இருக்கும். அதே மாதிரி யாராவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அந்த மிஸ்டேக்கை வந்து இவரால் அக்செப்ட் பண்ண முடியாது. இது எப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இப்படிலாம் பண்ணியிருந்துக்கவே கூடாதுன்ற மாதிரி அந்த மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ணக்கூடிய நேச்சர் அவங்க கிட்ட இருக்கக்கூடாது, இருக்காது. அதே மாதிரி ஒரு சின்ன மிஸ்டேக்ஸா இருந்தாலும் அது கொஞ்சம் பெரிதுபடுத்தக்கூடிய தன்மை வந்து இருந்துரும். அது யாரா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தாலும் சரி, அந்த நேச்சர் வந்து அவங்க கிட்ட இருக்கும். அது அவங்கள சுத்தி இருக்கவங்க இவங்களோட நேச்சர் புரிஞ்சு இவருக்கு ஏத்த மாதிரி நடந்தும் பழகவும் செய்வாங்க. ஓகே, இவங்களோட 54வது வயசுக்கு அப்புறம் இந்த நேச்சர்லாம் அவங்களுக்கு ரொம்பவே சேஞ்சஸ் வரும். அப்படியே அவங்களுக்கு மாறும். பயங்கர சாஃப்ட் ஆயிடுவாங்க. ஒரு மாதிரி அப்படி இவெல்லாம் எப்படி இருந்தா இப்ப என்ன இவ்வளோ சைலண்டா இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸே வந்து நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட பெரிய சேஞ்ச் இருக்கும். ஸோ சாஃப்ட் நேச்சரா மாறிடுவாங்க 54வது வயசுல இருந்து. ஸோ செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான எந்த வயசு இவங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வயதா இருக்கும் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். 18, 27, 36, 45, 54, 63, 70. 18, 27வது வயசு, 36வது வயசு, 45, 54, 63, 70. இந்த வயசுல எல்லாம் உங்களோட லைஃப்ல ஒரு புது வாய்ப்புகள், புது பர்சனை மீட் பண்றது, புது மக்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது திடீர்னு ஒரு சப்போர்ட் பண்றது, நியூ ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது. ஸோ சம்வேர் ஒரு நல்ல நல்ல சேஞ்சஸ்லாம் இந்த வயசுல அப்படியே உங்களை தூக்கி எடுத்துட்டே போயிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த தேதி ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும்னு பார்த்தா 9, 18, 27. 9, 18, 27 இந்த டேட்டு நீங்க ஒரு புது காரியம் செய்யணும், உங்களோட லக்கி டேட்டு அப்படின்லாம் பார்த்தா இந்த டேட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான விஷயங்கள். ஓகே,
நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்த டாபிக் போகலாம்.
வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த டாபிக் வந்து பேசுங்க, இந்த டாபிக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட மைண்ட்ல இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த சஜஷன்ஸை நாங்க எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர்.